நண்பர்களே, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் SIR 2026 என்று சொல்லப்படுகின்ற சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்தம், இதில் கணக்கீட்டு படிவத்தை பூர்த்தி செய்வதற்கு அனைவருக்கும் தேவையான ஒரு தகவல். அந்த தகவல் என்ன அப்படின்னா, முந்தைய 2002 2005 SIRஇல் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் நம்முடைய பெயரோ அல்லது நம் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி அல்லது உறவினர் பெயர், அதற்கான விவரங்கள். அந்த விவரங்கள் என்ன அப்படின்னா, 2002இல் அல்லது 2005இல் நம்முடைய சட்டமன்ற தொகுதி எண், நம்முடைய சட்டமன்ற தொகுதியுடைய பெயர், பாகம் எண், வரிசை எண் போன்ற விவரங்களை நாம் தற்போது கொடுக்கப்பட்டுள்ள SIR 2026 கணக்கீட்டு படிவத்தில் நாம் பூர்த்தி செய்தாக வேண்டும். அதற்காக முந்தைய 2002 2005 SIRஇல் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியலில் நம்முடைய விவரங்களை எவ்வாறு கண்டறிவது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில் கூகுள் குரோமை திறந்து கொள்ளுங்கள். அதில் தேடும் இடத்தில் elections.tn.gov.in. இப்போ இதுபோல இந்த முகவரியை தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. இப்போ இந்த விளம்பரம் காட்டப்படும். இதை மறைப்பதற்கு க்ளோஸ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை அழுத்தினீங்கன்னா இந்த விளம்பரம் மறைக்கப்பட்டு விடும். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா முகப்பு பக்கத்திலேயே special intensive revision 2002 2005 voter search அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஆரஞ்சு வண்ணத்தில் சர்ச் பை electrol roll அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இப்போ இது போல் உங்களுக்கு பக்கம் காட்டப்படும். இதில் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2002 அப்படின்னு இருக்கும். இதிலே தான் 2005க்கான SIRக்கான விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படுகிறது. அதனால் இதை தேர்ந்தெடுங்க. இப்போ இது போல் உங்களுக்கு இந்த முகப்பு பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இந்த பக்கத்துக்கு வருவதற்கு மற்றொரு முறையிலும் நம்ம வரலாம். எவ்வாறு என்ன அப்படின்றத பார்க்கலாம். இந்த முகப்பு பக்கத்தில் மேலே வலது மூலையில் 3 கோடுகள் இருக்கும். அதை அழுத்துங்க. இதில் நான்காவதாக சர்வீசஸ் அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க. இதில் எலக்ட்ரல் சர்வீசஸ், அதில் இரண்டாவதாக எலக்ட்ரல் ரோல்ஸ் இன் PDF அப்படின்னு இருக்கும். அதை தேர்ந்தெடுங்க.
இப்போ எலக்ட்ரல் ரோல்ஸ் இந்த பக்கம் உங்களுக்கு காட்டப்படும். இதில் இறுதியாக வந்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் 2002 அப்படின்னு இருக்கும். இதே பகுதியில் தான் 2005 எஸ்ஐஆருக்கான விவரங்களும் காட்டப்படுது. அதனால் இதை ஒன்றை தேர்வு செய்தால் போதுமானது. இப்போ இதை தேர்ந்தெடுக்கிறேன். இப்போ இந்த பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வாக்காளர் பட்டியலை PDF ஃபார்மேட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யவும் அப்படின்னு இருக்கும். இதில் கீழே பார்த்தீங்கன்னா முதலாவதாக மாவட்டம். இப்போ நம்மளுடைய மாவட்டத்தை தேர்வு செய்யணும். அதாவது 2002 2005 நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்தீங்களோ அதை தேர்வு செய்யுங்க. இப்போ திருச்சிராப்பள்ளி அதை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். இப்போ நீங்கள் மாவட்டத்தை தேர்வு செஞ்சதுக்கப்புறம் இரண்டாவதாக சட்டமன்ற தொகுதி அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சி அப்படின்னு இருக்கும். அதாவது 2002 2005 உங்களுடைய சட்டமன்ற தொகுதியை தேர்வு செய்யுங்க. இப்போ நான் ஸ்ரீரங்கம் என்பதை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து மூன்றாவதாக பாகம் எண் பெயர் அப்படின்னு இருக்கும். அதாவது இப்போ உங்களுடைய சட்டமன்ற தொகுதியில் அனைத்து வாக்குச்சாவடி பெயர்களும் உங்களுக்கு காட்டப்படும். அதில் உங்களுக்குரிய வாக்குச்சாவடியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதற்கு போலிங் ஸ்டேஷன் நேம் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ நீங்கள் என்ன சட்டமன்ற தொகுதி தேர்ந்தெடுத்தீங்களோ அதில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்குச்சாவடி பெயர்களும் உங்களுக்கு காட்டப்படும். இதில் நீங்கள் 2002 2005 எந்த வாக்குச்சாவடியில் நீங்கள் வாக்களிச்சிங்களோ இல்லை உங்களுக்குரிய வாக்குச்சாவடி பெயரை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். அதற்கு இப்போ உதாரணமாக உங்களுடைய ஊர், அது என்ன ஊரோ அதை நீங்கள் பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்களுடைய ஊர் பெயர் வந்து எட்டரை. இப்போ எட்டரை அப்படின்ற எங்களுடைய ஊரில் 3 வாக்குச்சாவடி இருக்குது. அதான் உங்களுக்கு government higher secondary school Ettarai, government higher secondary school Ettarai, room number 2, government higher secondary school Ettarai அப்படின்னு இருக்குது. 118, 119, 120 இந்த 3 வாக்குச்சாவடிகளையும் நான் ஒவ்வொன்றா தேர்ந்தெடுத்து அதை நான் பதிவிறக்கம் செய்யணும். இதில் இப்போ நான் 119 அப்படின்றத தேர்ந்தெடுத்துக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் கோட் அப்படின்னு இருக்கும். இப்போ கீழே வந்து உங்களுக்கு இங்கே என்ன காட்டப்படுதோ, அதாவது எண்கள் எழுத்துக்கள் இது ரெண்டும் உங்களுக்கு காட்டப்படலாம், இல்லை எண்கள் மட்டும் காட்டப்படலாம். இங்கே என்ன காட்டப்படுதோ அந்த கேப்சாவை மேலே இருக்கக்கூடிய கட்டத்தில் பதிவு செய்யுங்க. இப்போ நான் பதிவு பண்ணிட்டேன். அதுக்கடுத்தது கீழே சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இப்போ இது போல் உங்களுக்கு காட்டப்படும். இதில் முதலாவதாக வாக்காளர் பட்டியல் 2002, அடுத்து மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி எண் பெயர் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட எண் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படும். அதுக்கடுத்தது சட்டமன்ற தொகுதியோட பெயர் காட்டப்படும். இப்போ எங்களுடைய சட்டமன்ற தொகுதியோட எண் வந்து 165, சட்டமன்ற தொகுதியோட பெயர் வந்து ஸ்ரீரங்கம். அடுத்து மூன்றாவதாக பாகம் எண் காட்டப்படும். இப்போ எங்களுக்கு வந்து பாகம் எண் வந்து 119. அதுக்கடுத்தது இரண்டாவது பக்கத்திலிருந்து வாக்காளர் விவரங்கள் உங்களுக்கு காட்டப்படும். இதில் எது எது நம்ம பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல வரிசை எண். இப்போ வாக்காளருடைய வரிசை எண் வந்து நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதுக்கடுத்தது இப்போ உங்களுடைய பெயரை எவ்வாறு தேடுவது அல்லது உங்களுடைய உறவினர் பெயரை எவ்வாறு தேடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாவது இடத்துல வீட்டு எண் இருக்கும். அதாவது நம்மளுடைய வீட்டோட கதவு எண் 2002 நம்மளுடைய கதவு எண் என்ன, அதை வைத்து நீங்கள் யாரை தேடுறீங்களோ, அதாவது உங்களையோ அல்லது உங்கள் உறவினர் பெயரையோ நீங்கள் எளிமையாக கண்டறியலாம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா வாக்காளரின் பெயர், நான்காவதாக வாக்காளரின் பெயர் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது உறவு முறை கொடுக்கப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது உறவினர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ வாக்காளரின் பெயர் அதில் வந்து நீங்கள் உறவினரின் பெயர் யாரை கொடுத்துருக்கீங்களோ அவங்களோட உறவு முறை தான் உங்களுக்கு வந்து ஐந்தாவதாக கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ ஆணாக இருந்தால் அவருடைய தந்தை பெயரை உறவினர் பெயரில் கொடுத்துருப்பீங்க. பெண்ணாக இருந்தால் அவருடைய கணவர் பெயரை உறவினர் பெயரில் கொடுத்துருப்பீங்க. உறவு முறை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும், அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். தா என்பது தந்தையை குறிக்கும், கா என்பது கணவரை குறிக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இறுதியாக 2002 உங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ இதுலேருந்து நீங்கள் எதெல்லாம் நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டமன்ற தொகுதியோடைய எண் மற்றும் சட்டமன்ற தொகுதியோட பெயர், பாகம் எண், அதுக்கு அடுத்தது வரிசை எண், அதுக்கடுத்தது வாக்காளருடைய பெயர், உறவு முறை, உறவினரின் பெயர், வாக்காளர் அடையாள அட்டை எண், இதை அனைத்தையுமே நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்போ ஒரு வாக்குச்சாவடியில் நம்மளுடைய பெயர் இல்லை அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு வந்து 2002 நம்மளுக்கு வந்து பெயர் இல்லை அப்படின்னு நீங்கள் கருத வேண்டாம். அதனால் உங்கள் ஊரில் மற்ற வாக்குச்சாவடிகள் இருக்கும். அந்த வாக்குச்சாவடியோடைய விவரங்களை நீங்கள் பதிவிறக்கம் செய்து அதில் உங்களுடைய பெயர் இருக்கா என்பதை நீங்கள் கண்டறிந்து கொள்ளுங்கள், அல்லது உங்களுடைய உறவினர் பெயர் இருக்கா என்பதை கண்டறிந்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த SIR 2002 2005 வாக்காளர் பட்டியலை அலைபேசியில் பதிவிறக்கம் செய்வதற்கு காலதாமதம் ஆனால் எளிமையாக உங்களுடைய மடிக்கணினி அல்லது கையடக்க கணினியில் பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நண்பர்களே, இப்போ இந்த PDF கோப்பை நீங்கள் அச்செடுக்கணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் பிரிண்ட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அதுக்கு அடுத்தது PDF அப்படின்னு நீல வண்ணத்தில் இருக்கும், அதை அழுத்துங்க.
கீழே உங்களுக்கு PDF download அப்படின்னு உங்களுக்கு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கும். இதில் இந்த பெயரை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். SIR 2002 save கொடுங்க. இப்போ உங்களுடைய அலைபேசியில் இந்த கோப்பானது சேமிக்கப்பட்டிருக்கும். அதை எவ்வாறு பார்ப்பது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்களுடைய அலைபேசியில் முகப்பு பக்கம் வந்துருங்க. இதில் ஃபைல்ஸ் அல்லது ஃபைல் மேனேஜர் அதை தெரிந்து கொள்ளுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டவுன்லோட்ஸ் அதில் உங்களுக்கு காட்டப்படும். இதில் பார்த்தீங்கன்னா SIR 2002 PDF அப்படின்னு இருக்கும். இப்போ இதை நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் பகிர்ந்து அங்கேருந்து நீங்கள் இதை வந்து அச்செடுத்து கொள்ளலாம். இப்போ இந்த கோப்பை நீங்கள் வாட்ஸ்அப்பில் பகிரணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளி அழுத்துங்க. இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்ந்தெடுங்க. இதில் வாட்ஸ்அப்பை தேர்ந்தெடுங்க. நீங்கள் யாருக்கு அனுப்பணுமோ அவர்களை தேர்ந்தெடுங்க. மறுபடியும் கீழே கூடிய பச்சை நிற குறிய அழுத்துங்க. மறுபடியும் பச்சை வண்ண அம்புக்குறிய அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு PDF வடிவில் உங்களுக்கு கோப்பானது வாட்ஸ்அப்புக்கு பகிரப்பட்டுவிடும். இங்கிருந்து நீங்கள் PDF கோப்பை நீங்கள் அச்செடுத்து கொள்ளலாம்.
அவ்வளோதான் நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல SIR 2002 2005 சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் 2002 2005க்குரியதை நீங்கள் எளிமையாக உங்களுடைய மடிக்கணினி அல்லது கையடக்க கணினி அல்லது அலைபேசி வாயிலாகவே இணையதளம் மூலமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.